ஹலோ மக்களே, welcome back to our channel. இந்த வீடியோல நம்ம வந்து வெறித்தனமான ஒரு கண்டென்ட்டோட வந்திருக்கோம். இந்த கண்டென்ட்டை இது வரைக்கும் யாருமே பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அப்படி ஒரு கண்டென்ட், என்னடா இது கண்டென்ட் அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்கணும்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி கொடுத்தோம். நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட வீடியோ அதுக்கப்புறம் போடலாம்னு இருக்கோம். மறக்காம நமக்கு வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. வேற ஒன்றுமே பண்ணிட்டா ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெட்டிக்கு சண்டை, அதாவது பெட்டி துறக்க சண்டைங்க. அதாவது இந்த டீம்மேட் இந்த பயப்புல என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இதை ஓடி போய் வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஃப்ரீ இதை வந்து கொடுக்காம அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃப்ரீ இது கொடுத்தா நான் வந்து கன்னை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ இதை ஓப்பன் பண்ணாமலே வச்சுருப்பான். என்னாலே ஓப்பன் பண்ண முடியாது. உன்னால் எவ்வளோதான் முடியுதோ நீ பாடுறா, உனக்கு சளைச்சவன் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டில் உட்காந்துட்டேங்க. அதாவது நமக்கு மைனஸே ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நமக்கு வந்து கவலையே இல்லை. ஏன்னா டீம்மேட் வந்து நம்ம ஆள் தான், ஒருத்தன் வந்து நம்ம ஆள். இப்போ அவன் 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 யாருன்னு நான் வந்து காட்டுறேன். நம்ம கிட்ட வந்து உங்களுக்கு அந்த வாடா போவோம், அவன் இன்னும் பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து நம்மகிட்ட வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருப்போம். இருந்தாலும் அதெல்லாம் வந்து நான் ரெக்கார்டு வந்து உள்ளே போடலை. ஏன்னா நம்ம வந்து ஓன் ரெக்கார்டே போட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ பாருங்க, இப்போ என்ன சம்பவம் நடக்கும்னு மட்டும் பாருங்க. அந்த சம்பவம் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கலங்க. இவன் வந்து ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் எந்திரிச்சு ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் ஊடகத்தில் உள்ள எனிமிலாம் வருவாங்க. எனிமி காரில் போவாங்க, அங்கே வந்து நின்று ரிவேலாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து என் ஃப்ரெண்ட் வந்து கூப்பிடுவான், டே வாடா எனிமிடா வாடா வாடாமா. அப்பவும் நான் வந்து போகாமல் நின்று நான் வாட்டில் அமௌண்ட் போட்டிருப்பேங்க. இந்த பயப்பில் தாங்க, இந்த பயப்பில் தான் இல்லை, இவன் தான், இவனும் இன்னொருத்தனும் நம்ம இந்த ஒருத்தன் மட்டும் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. வேர்ல்டில் போட்டு வந்த பிளேயரு இவன் வந்து எப்படி சொல்கிறது, அவ வந்து அந்த ஈகோ விட்டு கொடுக்க மாட்டாங்களாம். நான் உனக்கே எவ்வளோ இருக்குன்னா நான் எவ்வளோ பெரிய ஆளே, நாங்கள் டாமி எவ்வளோ பெரிய வேட்டு கையி அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டில் நின்னேங்க. நீ ஓப்பன் பண்ணனா நான் எல்லாத்தையும் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நான் நின்னேன். அவன் வந்து ஆஃப்லைனே போயிட்டானா எப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு லேசாக அப்பப்போ மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நானே பார்த்தேன், சரி பயபுள்ள ஆஃப்லைன்லாம் போகலை, இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து அமௌண்ட் போட்டு ஃப்ரீயாக விளாண்டுருந்தேன். அவன் வந்து அதெல்லாம் பண்ணலைங்க. அவன் பாட்டுக்கு நீட்டாக உட்காந்துருந்தான். அவன் பாட்டு அவன் வேலை உண்டுன்ட்டு. ஸோ ஓகே காய்ஸ், இதை பார்த்துட்டு அங்கே பாருங்க, அந்த சைடில் வந்து கார் அந்த எனிமி போகிறான் பாருங்க. அந்த எனிமி இருந்தாங்க, இங்கே பாடுறா பாடுறா மாப்பிளே, இங்கே பாரு, எங்களை பாரு, போட்டு தள்ளிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ குறிச்சு குறிச்சு பார்த்தேன். அப்படி இருந்தால் குருட்டு போய் அவன் பயத்தில் வேகமாக வந்து ரிவே பண்ணிட்டு ஓட்டாங்க. இப்போ நம்ம ஆளு அதிநெருப்பில்லு ஹரிச்சந்திர சொல்லுங்க மாரி ஒரு பாட்டை போட்டு விட்டு கெத்து அங்கே போய் கில் பண்ணுவான்னு பார்த்தா பாஞ்சு ஓடி போயிட்டாங்க, வேற எங்கேயோ போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட உள்ள பெல் ஐக்கன் அழுத்திக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ தாங்க ஒரு சம்பவம் நடக்கும், வெயிட் சம்பவம். நான் சோன் வந்துட்டு எஞ்சி ஓடுறோம் அப்படின்னு பார்த்தா சோன் வந்துருச்சுன்ட்டு எனிமி இந்த பக்கம் வந்துருவாங்க. சரி ரைட்டு, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம், செத்தாலும் பரவாயில்லடா அப்படின்னு நான் இருப்பேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்குள்ள நான் ஏறி ஒரு பஞ்ச் பண்ணிடுவேன், இன்னொரு பஞ்ச் பண்ணியிருந்தா அவன் செத்துருவாங்க. நம்ம ஆளு அதுக்குள்ள ஒருத்தன் டவுனு, சரி இவன் காப்பாற்றிடுவான் அப்படின்னு பார்த்தா இந்த பயப்புள்ள கார் எடுத்துட்டு தூர போடா நான் கத்திட்டு இருந்தா அவன் மறுபடியும் அங்கே குளோவால் உள்ளே போய் லேண்ட்மைன்ல அடிபட்டு செத்துருவாங்க. சோழி முடிஞ்சு.